சமீபத்துல முதியோர் உள்ளத்துல உள்ள வயசான கிழவர் கிழவிகளை எல்லாம் ஒரு பேட்டி எடுத்து ஒரு நிகழ்ச்சி வந்தது, நீங்க ஊடகத்துல பார்த்திருப்பீங்க. அதுல ஒரு அம்மா சொல்லுது, என் பையன் வருஷத்துக்கு ஒரு தடவை வருவான், வர்றதுக்கு முதல் நாள் எங்க இதுக்கு போன் பண்ணிடுவான் முதியோர் இல்லத்துக்கு, நான் வர்றேன், கொஞ்சம் அந்த அம்மாவை அன்னைக்கு குளிக்க வச்சு அத்தரெல்லாம் கொஞ்சம் அந்த கட்டல்ல போட்டு வச்சு அந்த அம்மா மேல பவுடர் எல்லாம் கொட்டி அந்த அம்மாவை கொஞ்சம் குளிக்க வச்சு வைங்க, நான் வர்றப்போ போன தடவை வந்தப்ப ரொம்ப ஸ்மெல்லு வந்துச்சு அப்படின்னு. தாயை பார்க்க வர்றது ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து என் பக்கத்துல உட்காராம தூரத்துல உட்கார்றான். என்னன்னு கேட்டா என் மேல பேடு ஸ்மெல் வருதுங்கிறான். அந்த அம்மா சொல்லுது, அவன் வராமையே இருந்திருக்கலாம். முதியோர் இல்லத்துல உள்ள அந்த அம்மா பேசு, வராமையே இருந்திருக்கலாம். அவன் என் மடியில மோண்டப்போ பேண்டப்போ அவன் என் மடியில அதையெல்லாம் யோசிச்சா, அந்த வாசங்களையும் அந்த இதுகளையும் யோசிச்சா, இவன் எவ்வளவு பெருசாகிற வரையும் இவனுக்கு எல்லா சுத்தமும் பண்ணி விட்ட தாயை யோசிச்சா, இன்னைக்கெல்லாம் என்ன தெரியும்?